நான் நண்பர் வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் அவர் பையன் பெரிய துணிப்பையில் எதையோ வாங்கி வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னப்பா அது என்று கேட்டேன். கோதுமை சார் என்று அவன் சொன்னான். எங்க வாங்கி வர்ற? நியாய விலை கடையில சார் சொல்லி சென்றான். அடுத்த வினாடி எனக்குள்ளும் வாங்க வேண்டும் என்கின்ற உந்துதல் கட்டாயம் என்றுதான் சொல்ல வேண்டும். ராத்திரி வேளையில் யாரும் சோறு சாப்பிட்றதில்ல. கோதுமை ரேஷன் கடையில இல்லைன்னா மளிகை கடையிலையாவது வாங்கி வாங்க. என் மனைவி 10 நாட்களாக பாடம் படிக்கிறாள். அவளுக்கு சர்க்கரை வியாதி. பையன்கள் சப்பாத்தி பிரியர்கள். வெளி கடைகளில் விலை அதிகம், வாங்க மனமில்லை. நான் சாதாரண அரசு உத்தியோகக்காரன். குறை வருமானத்தில் குறைவில்லாமல் குடும்பம் குப்பை கொட்ட வேண்டிய கட்டாயக்காரன். நேற்று அலுவலகம் விட்டு வரும் வழியில் உள்ள நியாய விலை கடையில் வழக்கம் போல இருக்கா கேட்டேன். இல்லை சொன்னான். இன்று சனிக்கிழமை, அலுவலகம் விடுப்பு, அந்த பக்கம் போகவில்லை, வந்துவிட்டது போல. நானும் கோதுமை வாங்கணும். நண்பரிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்து அவசர அவசரமாக ரேஷன் கார்டு பணத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்க போறீங்க? மனைவி கேட்டாள். ரேஷன் கடைக்கு கோதுமை வாங்க, 10 கிலோவா வாங்கி வாங்க. அடுத்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சாமிக்கு 2 வாழைப்பழம் வெத்தலை மறக்காம வாங்கி வாங்க. சரி. சைக்கிளை எடுத்துக்கொண்டு வேகமாக மிதித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். 15 நிமிட மிதி பயணம். ஒரே கட்டடத்தில் அருகருகே 2 நியாய விலை கடைகள். இரண்டுமே கொள்ளை கூட்டமாக இருந்தது. எல்லோரும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள முகங்கள். சிகப்பு நிற அட்டையை வைத்து கொண்டு ஒரு வரிசை. வம்மை ஒழுங்கு இல்லாமல் தான் முந்தி முந்தி என்று கடைக்காரர்களிடம் கார்டுகளை நீட்டி மூட்டை மூட்டையாக அரிசி வாங்கி செல்வதிலேயே குறியாக இருந்தார்கள். என்ன அரிசி? பக்கத்தில் நின்றவரிடம் கேட்டேன். இனா வெள்ள நிவாரணம் சார் சொன்னார். 10 நாட்கள் மழை கொட்டியதன் பலன். சிகப்பு அட்டைக்காரர்களுக்கான சலுகை. இந்த கூட்டத்தோடு முட்டி மோதி கோதுமை பெறுவது என்பது கஷ்டம். மேலும் இவர்களோடு போட்டி போடுவதும் சரியில்லை எனக்குள் பட்டது. வந்த காரியம் முடிக்காமல் போனால் நாளை இல்லாமல் போகலாம். நியாய விலை கடைகளில் எல்லாம் பொருட்களை கண்டவுடன் வாங்கிவிட வேண்டும். விட்டால் காணாமல் போய்விடும். நின்று வாங்கிச் செல்வதை தவிர வேறு வழி இல்லை. கூட்டம் குறையட்டும், ஒதுங்கினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அரை மணி நேர தள்ளுமுள்ளுவுக்கு பிறகு கூட்டம் ஓரளவு குறைந்தது. அடுத்து சிறிய நேரத்தில் சுத்தமாய் காணாமல் போனது. நான் படி ஏறி கடையில் கோதுமை கேட்டு கார்டு நீட்டினேன். இல்லை சார். அவன் குண்டை போட்டான்.
இப்போதான் ஒரு பையன் வாங்கி வந்தான். சரக்கு கொஞ்சமாக தான் சார் வந்தது, உடனே சரியாக போயிடுச்சு சார் என்று சொன்னான். கையை பிசைந்தேன். என் முகவாட்டத்தை பார்த்த அவன், அடுத்த கடையில் இருக்கா பாருங்க சொன்னான். வாங்கி கொடுப்பான் போல நம்பிக்கையில் எட்டி பார்த்தேன். அரிசி மூட்டைகளுக்கு கீழே பாதி மூட்டை கோதுமை கண்ணில் பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இருக்கு என்று சொன்னேன். வாங்கி போங்க சார். அந்த கடைக்காரர் அவ்வளவாக பழக்கமில்லாதவர். இங்கு வந்து போவதில் கொஞ்சம் நண்பர். அடுத்து நான் சென்ற வருடம் வாடகை வீட்டில் குடியிருந்த போது அந்த வீட்டிற்கு முன் 8 லட்சம் ரூபாய் மனை வாங்கி வீடு கட்டினார். அப்போது ஏற்பட்ட பழக்கத்தால் பார்த்தால் புன்னகை, நெருங்கினால் வணக்கம் சார், சௌக்கியமா வார்த்தைகள் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கும் அவர் மீது கொஞ்சம் மதிப்பு. குறை சம்பளத்தில் தன் தங்கைக்கு திருமணம் முடித்து வீடும் கட்டுகிறார் என்பதில் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆள் நியாய விலை கடையில் கொள்ளையடித்து வீடு கட்டியிருக்கிறார் என்று அக்கம் பக்கம் சொன்னார்கள். ஒருவன் முன்னேற்றத்தை பார்த்து அக்கம் பக்கம் பொறாமையில் அப்படி சொல்வது இயல்பு. மேலும் எடை குறைவு என்பது எல்லா நியாய விலை கடைகளிலும் நடக்கும் பொதுவான நடைமுறை. அது விற்பனையாளர்கள் குற்றமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குத்தூசிகளால் மூட்டைகளை கைமாறல், சாக்கு கிழிசல், ஒழுகல், அது இதுவென்று கடைகளுக்கு அரிசி, சர்க்கரை, கோதுமை, பருப்பு வகைகள் பண்டகச்சாலையிலிருந்து வரும்போதே மூட்டைக்கு 2-3 கிலோக்கள் குறைவாகவே வரும். அதை விற்பனையாளர்கள் தான் சரி கட்ட வேண்டும் என்பது விதி. அதனால் கிலோவிற்கு 50-100 கிராம் எடையை குறைத்து வழங்கி சரி செய்வார்கள். இதையே காரணம் காட்டி அதிக எடை குறைப்பு செய்வதுதான் கொள்ளை. நியாய விலை கடைக்காரர்கள் கள்ள மார்க்கெட்டில் மூட்டை மூட்டையாக சரக்கு விற்கிறார்கள் என்பது அதிகாரிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு செய்யும் செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை பக்கத்து கடைக்காரரிடம் எதற்கும் சென்றதில்லை. இப்போது போக மனம் இடம் கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தம்பி, என் கடைக்காரனை அழைத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். கல்லாவில் உள்ள பணத்தை எடுத்து எண்ணிக்கொண்டிருந்த அவன், என்ன சார் என்று கேட்டான். கார்டு இல்லாமல் எப்படி கொடுப்பார் கேட்டேன். நான் சொன்னேன்னு சொல்லுங்க என்று சொன்னார். நீங்களே சொல்லிவிடுங்களேன். தேவையில்லை சார், நான் கேட்டேன்னா சொல்லுங்க. தொடர்ந்து எண்ணினான் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி அவனை வற்புறுத்துவதில் பயனில்லை. புரிய ஆள் கொடுத்தால் கொடுக்கிறான், இல்லை கொடுக்காமல் போகிறான். இதற்கு என்ன தயக்கம் என்று துணிவு வர நான் பக்கத்து கடையில் தலையை நீட்டினேன். கவனித்த அவன், வாங்க சார், கல்லாவில் இருந்தபடி மலர்ந்தான். பக்கத்து கடையில் கோதுமை இல்லை ரமேஷ், வேணுமா சார் என்று கேட்டான். ஆமாம் என்று நானும் சொன்னேன். எவ்வளவு? 10 கிலோ என்று சொன்னேன். அவ்வளவு முடியாது சார், எனக்கு கணக்கில் இடிக்கும். 5 கொடுக்கலாம்.
கிடைத்ததே லாபம். எனக்குள் சட்டென்று மலர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். பரவாயில்லை, பையை நீட்டினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சார், அரிசி என்ன உரசியபடி குரல். திரும்பி பார்த்தேன். சிகப்பு குடும்ப அட்டையுடன் அழுக்கு வேட்டி துண்டில் 50 வயது முதியவர், ஒடுக்கு விழுந்த கன்னம், குழி விழுந்த கண்கள், வத்தி போன வயிறு, எலும்புகள் தெரியும் நெஞ்சு. முதல்ல அவருக்கு 10 கிலோ போட்டு அனுப்பு என்று உதவியாளரிடம் உத்தரவிட்ட ரமேஷ் அவரிடம் கார்டு வாங்கி பதிந்து கை நாட்டு பெற்றுக்கொண்டு ஆளை வேலை முடித்து அனுப்பிவிட்டு அடுத்து எனக்கு கோதுமை கொடுத்து முடித்தான். பணத்தை கொடுத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் நியாய விலைக்கே பணத்தை எடுத்துக்கொண்டு மீதியை திருப்ப எனக்கு ஆச்சரியம். ரமேஷ், பணம் குறைவாய் எடுத்திருக்கீங்க போல இருக்கு, நீட்டினேன். இல்லை சார், சரியா எடுத்திருக்கேன். நீங்க விற்கிற விலையை எடுத்துக்கோங்க என்று சொன்னேன். பரவாயில்லை சார், வாங்க, விடை கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி ரமேஷிடமும் என் கடைக்காரரிடமும் சொல்லிவிட்டு கொஞ்ச தூரம் சைக்கிளை தள்ளி வந்து பங்கு கடையில் நிறுத்தி மனைவி சொன்ன வாழைப்பழம் வெற்றிலை வாங்கினேன். ஐயா குரல். பார்த்தேன். சிறிது நேரத்திற்கு முன்பு என்னோடு அரிசி வாங்கிய ஆள் அழைத்தான். தலையில் அந்த மூட்டை. நான் கோதுமை வாங்கலை, வாங்கினேன்னு புத்தகத்தில் குறிச்சிருக்கிறதா ஒரு படித்து தெரிஞ்ச பையன் சொன்னான். உண்மையா பாருங்க. புத்தகத்தை கொடுத்தான். வாங்கி புரட்டி பார்த்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அதிர்ச்சி. இன்றைய தேதியில் அரிசி மட்டுமல்ல, சர்க்கரை, கோதுமை, மண்ணெண்ணெய், பருப்பு அனைத்தும் வாங்கியதாக பதிந்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம் சொன்னேன். இப்படிதான் ஐயா ஏமாத்துவாங்க. கார்டில் அநியாயம் செய்து ஏழைங்க வயிற்றுல அடித்து பணக்காரனாகினானுங்க பாவிங்க. சாமி தான் அவனுங்களுக்கு கூலி கொடுக்கணும். சபித்து அவன் கார்டு வாங்கி போனான் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்குள் ரமேஷ் மீதிருந்த மொத்த மதிப்புகளும் மறைய கோதுமை மட்டுமல்ல மனசும் கனத்தது என்றான்.